அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறது இனியவை 40னுடைய ஆன்சர் தான் பார்க்க போறோம். நம்ம ப்ரீவியஸ் வீடியோல நீங்க பார்த்துருப்பீங்க, இனியவை 40னுடைய கொஷின்ஸ் நம்ம போட்டிருக்கோம். அதனுடைய ஆன்சர் கீ தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்க. இரட்டை நூல்கள் என்று அழைக்கப்படும் நூல் எது? இனியவை 40. இரண்டாவது கேள்வி, நீதி நூல்களிலேயே மிகவும் சிறியது எது? இனியவை 40. மூன்றாவது கேள்வி, இனியவை 40 நூலின் ஆசிரியர் யார்? பூதம் சேத்தனார். நான்காவது கேள்வி, இனியவை 40 நூல் இயற்றப்பட்ட காலம் எது? இரண்டாம் நூற்றாண்டு. இனியவை 40 எத்தனை வெண்பாக்களால் இயற்றப்பட்டது? ஐந்தாவது கேள்வி, ஆன்சர் 40. ஆறாவது கேள்வி, 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று இனியவை 40. ஏழாவது கேள்வி, நல்ல அல்லது இனிமையான கருத்துக்களை எடுத்து கூறும் நீதி நூல் இனியவை 40. பூதம் சேத்தனார் எந்த சமயம்? வைதீக சமயத்தை சார்ந்தவர். ஒன்பதாவது கேள்வி, பூதம் சேத்தனார் வாழ்ந்த நாடு? பாண்டிய நாடு. 10, இனியவை 40 நூலின் வேறு பெயர் இனிது 40. 11வது கேள்வி, இனியவை 40 நூலில் எத்தனை அறக்கருத்துக்கள் உள்ளன? 4. 12, சலவரை சாரா விடுதல் இனிதே இவ்வடி இடம்பெற்றுள்ள நூல் இனியவை 40. 13வது கேள்வி, சலவர் சொற்பொருள், சலவர் அப்படின்றதுக்கான பொருள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் வஞ்சகர். 14வது கேள்வி, குளவி அதனுடைய பொருள் என்ன? குழந்தை. 15, நன்மை தரும் இனிய கருத்துக்களை 40 பாடல்களில் தொகுத்துரைக்கும் நூல் எது? இனியவை 40. 16, மலர்தலை ஞாலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் தகுதியால் வாழ்தல் இந்த அடி எந்த நூல் இருக்குன்னா அது இனியவை 40 நூல் தான். சலவரை சாரா விடுதல் இனிதே. சலவர் அப்படிங்கிற சொல்லினுடைய ஆங்கில சொல் என்ன? சலவர்னா தமிழ்ல வஞ்சகர். அதனுடைய ஆங்கில சொல் என்னன்னு கேட்குறாங்க. ஆங்கில சொல் டிசைட்ஃபுல் பர்சன் அப்படின்றது அதனுடைய ஆங்கில சொல். 18, குளவி பிணியின்றி வாழ்தல் இனிதே இது வந்து இனியவை 40 சொல்லக்கூடியது. 19, ஊனை தின்று உனை பெருக்கல் முன்னின்னா இந்த அடி இடம்பெற்றுள்ள நூல் இனியவை 40. உண்ணாது வைக்கும் பொருள் வைப்பு என்று கூறும் நூல் இனியவை 40. இது 20வது கேள்விக்கான பதில். ஸோ மொத்தம் 20 கேள்விகளுக்கான பதில் நம்ம இதில் பார்த்துருக்கோம். ஸோ நாம் அடுத்த வீடியோவில் நம்ம அடுத்த செயல்கள் பார்க்கலாம். தொடர்ந்து Ebenezer TNPSC academy watch பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனியவை 40னுடைய கேள்விகள் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இதுக்கு முன்னாடி உள்ள ப்ரீவியஸ் வீடியோவில் எபினேசர் tnpsc அகாடமியில் நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். தினமொரு தேர்வு 8ல் அது இருக்கும். Thank you so much for வாட்சிங். தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். வெற்றி உங்கள் கையில்.